siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜுக்கு ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் இங்கே முத்துவும் மீனாவும் சேர்ந்து ஏற்பாடு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் சீக்கிரமாக குணமாகி வீட்டுக்கு வந்துடணும்னு முத்துவும் மீனாவும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு மனோஜ்காகவும் ரோகிணிக்காகவும் நல்லா வேண்டிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் மனோஜுக்கு துணையாக இருக்கிற ரோகிணி இங்கே ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய ஆகும்னு அதை பற்றி கூட யோசிக்காம வீட்டில் இருக்கவங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்கன்னு அமைதியாகவே இருக்கா. இங்கே எழுபத்தையாயிரம் ரூபா முதல்ல கட்டணும், மேற்கொண்டு எவ்வளோ செலவாகும் தெரியலையே அப்படின்னு முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அந்த பணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் செய்ய முத்துவும் மீனாவும் வெளியில் கிளம்பி போயிருக்காங்க. அந்த சமயம் ரூம்லேருந்து வந்த விஜயாவும், எங்க மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும், சீக்கிரமாக நம்ம கிளம்பி போகணுங்க, என் பையன் மனோஜ் ஹாஸ்பிட்டலில் எப்படி இருக்கான்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அண்ணாமலை கிட்ட. உடனே அண்ணாமலையும் நம்ம சாப்பிட்டுட்டு ரோகிணிக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு இருக்க கிச்சனில் போயிட்டு மீனா எப்படியும் சமைச்சு வச்சிருப்பான்னு பார்க்கறதுக்காக விஜயா போகிறாங்க. அந்த சமயம் மீனா கிச்சனில் இல்லை. இதை பார்த்த உடனே இந்த மீனா இப்போ பார்த்து எங்கெங்க போனா, ஆமா ஸ்ருதி மீனாவை பாத்தியாமா அப்படின்னு இங்கே ரவியும் ஸ்ருதியும் வெளியில வந்த உடனே விஜயா கேட்குறாங்க. எனக்கு அவங்கள எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் வீட்டில் இல்லைன்னு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அந்த மீனா வீட்டில் இல்லையா? பார்த்தீங்களா மனோஜ் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் ஹாஸ்பிட்டலில், அவனுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு நானும் பதட்டத்தில் இருக்கேன். என் பையனுக்கும் இங்கே ரோகிணிக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தா இந்த முத்து கூட சேர்ந்து சந்தோஷமாக வெளியில் கிளம்பிட்டா இந்த மீனா. இதுக்கு தான் சொன்னேன் இந்த முத்து மீனா வீட்டில் இருக்கிறதுக்கு இல்லாமல் இருந்தாலே நல்லதுன்னு. பார்த்தீங்களா ஒரு தேவைன்னு வரும்போது கூட சமைச்சு வைக்க தெரியல அவளுக்கு. இப்போ நான் போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்படிங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அப்படின்னு அண்ணாமலை கிட்ட மீனாவை பற்றி பேசி திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமா, போதும் விஜயா, அதுக்குன்னு மனோஜுக்கு இப்படி நடந்துருச்சு உண்மைதான், அதுக்காக மீனாவும் முத்துவும் வெளியில வேலைக்கு போகாமையே இருந்து வீட்டு வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருக்க முடியுமா? ரெண்டு நாள் அவங்களும் ஹாஸ்பிட்டலில் தானே இருந்தாங்க. உன் பையன் மேலே அவ்வளோ அக்கறை இருந்திருந்தா காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு இங்கே மனோஜுக்கும் ரோகிணிக்கும் வேணுன்றதை நீ சமைச்சிருக்கணும். ஆனால் இவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அமைதியாக வந்து நின்றுட்டு இப்போ சமைக்கலன்னு சொல்லி எதுக்கு மீனாவை குறை பேசிகிட்டு இருக்க? முதல்ல உன்னால் முடிஞ்சா சமைச்சு கொடு, இல்லையா வெளியில் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போவோம். அதை விட்டுட்டு மீனாவும் முத்துவும் எதுக்காக வெளியில் போயிருக்காங்கன்னே தெரியல, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. மீனா முத்து மாதிரி வேற யாரும் இங்கே பொறுப்பாக இல்லை. ஏன் ரோகிணி கூட தான் இங்கே ஹாஸ்பிட்டலில் எவ்வளவு செலவாகும்னு கொ கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவ பாட்டுக்கு இருக்கா. ஆனால் மீனாவும் முத்துவும் அப்படி கிடையாது. டாக்டர் சொன்ன உடனே எப்படி இங்கே பணத்தை கொடுக்கலாம், எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணலான்னு ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதில் மீனா சமைச்சு கொடுக்கலன்னு வேற சொல்லிட்டு இருக்க. முதல்ல நீ கிளம்பு, நானே உனக்கு சாப்பாடெல்லாம் வெளியில் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதியும், மீனா முத்துவுக்கு ஏதாவது பண தேவை இருக்குது ஹாஸ்பிட்டலில் கொடுக்கறதுக்குன்னா நாங்களும் வேணா உதவி செய்கிறோமே அங்கிள் அப்படின்னு சொல்ல, வேண்டாமா எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே மீனாவும் முத்துவும் வீட்டுக்குள்ளே வராங்க. உடனே விஜயா மீனாவை பார்த்து திட்டுறாங்க, நீ எங்கே போன? காலையிலேயே முத்து கூட கிளம்பி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? உனக்கு வெளியில் போய் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், அதுதான் முக்கியமே தவிர்த்து ஹாஸ்பிட்டலில் இருக்க ரோகிணி மனோஜை பற்றி கொஞ்சம் கூட உனக்கு கவலையும் இல்லை, பொறுப்பும் இல்லை. இப்படி இருந்தால் கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராது.
ஏன் முத்து மீனாவை எதுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்ல, அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கொடுக்கணுமா, மேற்கொண்டு நிறைய பணம் தேவைப்படும், அதான் என் ஃப்ரெண்டுங்க கிட்டலாம் கேட்டு வாங்க போனேன். மீனாவும் கோயிலுக்கெல்லாம் போய் மனோஜுக்காகவும் ரோகிணிக்காகவும் வேண்டிக்கிறதுக்காக போயிருக்கா, இதில் என்னம்மா தப்பு இருக்குன்னு கேட்க, அப்போ நாங்கள் எல்லாரும் பசியாக இருக்கணும், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வெளியில் போயிடுவீங்க அப்படி தானே, வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம மீனாவை எதுக்கு நீ கூட்டிகிட்டு போன, இப்போ மீனா சமைச்சு வைக்கல, ரோகிணிக்கும் மனோஜுக்கும் என்ன சாப்பாடை கொண்டுட்டு போக முடியும், தினமும் வெளியிலேயே வாங்கி கொடுத்தா அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆகுறது, ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, உங்களுக்கு தான் மனோஜையும் ரோகிணியவும் கொஞ்சம் கூட பிடிக்காதே, அதனால தான் அவங்களுக்கு என்ன நாம சமைச்சு கொடுக்கறது அப்படின்னு எப்பயும் மனோஜை பிடிக்காத மீனா அப்படித்தானே பேசுவா, அதான் சமைக்க கூடாதுன்ற முடிவில் முத்து கூட வெளியில கிளம்பிட்டா போல. இதை கேள்வி கேட்டா ஏதாவது தேவையில்லாத காரணம் சொல்லி சமாளிக்கிறாங்க, இவங்களெல்லாம் நான் என்னைக்கும் நம்பவே மாட்டேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உடனே மீனா, அத்தை நீங்க கோவப்படாதீங்க, நான் சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுட்டேன், நீங்க ஒழுங்கா பார்க்கல போல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் என் வீட்டுக்காரர் கூட வெளியில போனேன், அதுவும் நான் எங்களுக்காக போல, வேலை விஷயமாவும் போல, மனோஜ் ரோகிணி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, மனோஜுக்கு தேவையான பணத்தெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாதான் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் செய்வாங்க, அதுக்காக தான் வெளியில் போனேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு எதுக்காக இப்படி பேசுகிறீங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் வேணும்னா வந்து கிச்சனில் பாருங்கள், எல்லாமே சமைச்சு வச்சுருக்கேன், மனோஜுக்கு ஆரோக்கியமான உணவை தான் சமைச்சு வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க, நீங்களும் சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க மீனா. இங்கே ரோகிணிக்கும் மனோஜுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க மீனா. இதை பார்த்தா முத்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களாப்பா மீனாவுக்கும் எனக்கும் பொறுப்பு இல்லைன்னு அம்மா சொன்னாங்க, ஆனால் மீனா உங்ககிட்ட கேட்டாப்பா தினமும் சமைக்கிறா, யாருக்கு என்னென்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வேலை செஞ்சிட்ருக்கா, ஆனால் ஏன்பா மீனாவையும் என்னையும் அம்மா இப்படி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் என்ன வேணும்னா மனோஜுக்கு சமைச்சு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், மனோஜோட நிலைமை எங்களுக்கு தெரியாதா என்ன, என்னதான் அவன்கிட்ட நான் ச பிரச்சனை பண்ணாலும் அவனை திட்டினாலும் அவன் என் அண்ணன் தானே, ஏன் தான் அம்மா மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்களோ, மனோஜ் மட்டும்தான் அம்மாவுக்கு பிடிக்குது, என்னையும் மீனாவையும் கொஞ்சம் கூட அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் இப்படி விஜயா பேசுறதெல்லாம் கேட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. மீனா இன்னும் சமைக்கல, பொறுப்பு இல்லாமல் இருக்கான்னு நினைச்ச விஜயா அங்கே மீனா சமைச்சு வச்சிருக்க சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு அமைதியாயிடுறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், போதுமா, இங்கே மூணு மருமக இருக்காங்க, ஆனால் மீனாவை மட்டும்தான் வேலை சொல்லிட்டு இருக்க, சமைக்க சொல்கிற, இதனால தான் வீட்டில் பிரச்சனையே வருது, மூணு மருமகளையும் நீ ஒரே மாதிரி பார்த்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லியிருந்தா இப்படி எந்த பிரச்சனையும் வராது, சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பு, அவங்களுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம், என்னைக்கு தான் நீ திருந்துவியோ தெரியல விஜயா அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இங்கே அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்க மனோஜை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயம் பரசு முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, முத்து எங்கப்பா இருக்க, கொஞ்சம் வீடு வரைக்கும் வர முடியுமா, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. வரும்போது மீனாவையும் கூட கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. உடனே முத்து மீனா கிட்ட, மீனா வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வீட்டில் உள்ளவங்க இங்கே மனோஜை பார்க்க போயிட்டாங்க, அங்கே போனாலும் அம்மா நம்மளை மதிக்க மாட்டாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க, பரசு மாமா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மனோஜை போய் பார்த்துட்டு வருவோம். ஹாஸ்பிட்டல்லையே இருக்க வேண்டாம் மீனா, பணத்தெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு இங்கே முத்து. பரசு வீட்டுக்கு மீனாவும் முத்துவும் கிளம்பி போக இங்கே முத்துவும் பரசுக்கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா இப்படி வர சொன்னீங்களே, பவானி நல்லா இருக்காளா, கல்யாண ஏற்பாடெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கேட்க, அதுக்கு தான் முத்து உன்னை வர சொன்னேன். இங்கே பையனோட மாப்பிள்ளையோட மாமா தேவையான வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொருளெல்லாம் நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகுதான். பவானிக்கு நான் செய்யணும்னு நினச்ச எல்லாத்தையுமே மாப்பிள்ளையோட மாமாவே முன்னாடி நின்று செஞ்சிட்ருக்காரு. இதெல்லாம் கேட்க எனக்கு அம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதான்ப்பா உன்னையும் வர சொன்னேன். இங்கே பாரு, நம்ம அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், அவரே ஃபோன் பண்ணிட்டாரு அப்படின்னு இங்கே மாப்பிள்ளையோட மாமா ஃபோன் பேசுகிறாரு, நீ வேணா பேசுறியா முத்துன்னு கேட்க, இங்கே உடனே ப்ரௌன் மணி ஃபோன் பண்ண உடனே இங்கே பரசு எல்லாரும் கேட்குற மாதிரி ஃபோனை வந்து பேசிகிட்ருக்காரு. என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி. அது மட்டும் இல்லை, நம்ம பவானிக்கு வீட்டுக்கு என்னென்ன தேவைப்படுமோ எல்லா பொருளையும் நானே வாங்கிட்டேன். கட்டில், பீரோ, ஃப்ரிட்ஜுன்னு எல்லாமே வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் உள்ளவங்களே அந்த பொருளை உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் பவானிக்குன்னு எதுவுமே செய்ய வேண்டாம். மேற்கொண்டு எதுவும் பணம் தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக என்னுடைய தங்கச்சி பையனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பிரவுன்மணி பரசுக்கிட்ட பேசிட்டு இருக்க அதை கேட்ட முத்து மீனா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இவர் பேசுறத பார்த்தா அந்த ரோகிணியோட மலேசியா மாமா பேசுகிற மாதிரில இருக்கு அப்படின்னு கவனமாக அவரோட அவர் பேசுறது எல்லாத்தையும் மீனாவும் முத்துவும் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா மெதுவாக முத்துக்கிட்ட, ஏங்க இவர் பேசுறத பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ரோகிணியோட மாமா பேசுகிற மாதிரியே இல்லை, ஒருவேளை இவர் அவராக இருக்குமா, யாருன்னே தெரியலையேங்க. நீங்கள் மாப்பிள்ளையோட மாமாவை பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்க, அதுக்கு முத்துவும் இல்லை மீனா, இப்போ வரைக்கும் மாப்பிள்ளையோட மாமாவை நான் பார்க்கல, பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். பேசாமல் பரசு மாமாவை கூட்டிகிட்டு போய் அவரை பார்த்துட்டு வந்துடலாமான்னு தோணுது. அதுவும் ஃபோனில் பேசுனது பேசி அவர் பேசுனதெல்லாம் கேட்டதுக்கப்புறமா எனக்கு இந்த பார்லர் அம்மாவோட மலேசியா மாமா பேசுன மாதிரியே இருக்குது, ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. பரசு பேசிட்டு ஃபோனை வைக்க உடனே முத்து கேட்குறாரு, ஆமாம் மாமா, இப்போ பேசினார்ல மாப்பிள்ளையோட மாமான்னு ஒருத்தர், அவர் எங்கே இருக்காரு, என்ன செய்கிறாரு, அவர் எதுக்கு பவானிக்கு இவ்வளோ உதவி செய்யணும் அப்படின்னு கேட்க, அதுக்குடனே பரசும், மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, நானே பவானிக்கு செய்யணும்னு ஆசைப்பட்ட எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நேற்று பெரிய கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறேன்னு சொல்லிட்டு போனாரு, அதே மாதிரி பொருளெல்லாம் இன்னைக்கே வரப்போகுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே மனோஜோட கடையிலேருந்து தான் பொருளெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பரசுக்கும் தெரியல முத்துவுக்கும் தெரியல. அதனால சரி எல்லா கடையிலேருந்து பொருளெல்லாம் வரட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு யார் அந்த மாப்பிள்ளையோட மாமான்றதை மட்டும் நம்ம கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படின்னு யோசிச்சுட்டே நிற்கும் போது இங்கே மனோஜோட கடையிலேருந்து ரோகிணி இங்கே வந்து வேலை பார்க்குற ஸ்டாஃப் மூலமாக ப்ரௌன் மணி கேட்ட எல்லா பொருளையும் பரசோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மனோஜோட கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃபும் அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பரசோட வீட்டுக்கு போக அங்கே மீனாவும் முத்துவும் பார்த்துட்ருக்க, இங்கே வேலை பார்க்குற இந்த ஸ்டாஃப் எல்லாருமே மனோஜோட கடையில் வேலை பார்த்தவங்களாச்சே, இவங்க எப்படி இங்கே அப்படின்னு யோசிக்க இங்கே உடனே முத்து கேட்குறாரு, ஆமாம் நீங்கள் மனோஜோட கடையில் தானே வேலை பார்த்தீங்க, இங்கே என்ன பொருளெல்லாம் கொண்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுவா ஒருத்தர் வந்து இந்த பொருள் எல்லாம் வேணும்னு சொல்லி நேத்தே சொல்லிட்டு போயிட்டாரு, அதனால் ரோகிணி மேடம் தான் இந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அனுப்புனது மட்டும் இல்லாமல் இங்கே உடனே முத்து சொல்கிறாரு, மாமா அந்த பையனோட மாமா எங்கே இருக்காரு, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போய் பார்த்துட்டு வந்துடுவேன், அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா, நம்ம பவானிக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்காரு, சொல்லப்போனால் நாம் வாங்கி கொடுக்கணும்னு நினச்ச வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கியிருக்காரு, எவ்வளோ செலவாயிருக்கும், வேணும்னா நீங்களும் வாங்க, மீனா நான் நீங்கன்னு எல்லாரும் போய் அந்த மாப்பிள்ளையோட மாமாவை பார்த்து நன்றி சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு முத்து எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும், நாம் சந்தேகப்படுறதெல்லாம் சரிதானா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. அந்த சமயம் ஹாஸ்பிட்டலில் இருக்க ரோகிணி யாருக்கும் தெரியாமல் ப்ரௌன்மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ப்ரௌன்மணி கிட்ட சொல்கிறாங்க, சீக்கிரமாக பணத்தை கொடுத்துருங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே பொருளை சொன்ன இடத்துக்கு நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. உடனே ப்ரௌன்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பரவாயில்ல நம்ம ரோகிணி பாப்பா கடையிலேருந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டோம், பணத்தையும் சீக்கிரமாகவே கொடுத்துடணும் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அந்த சமயம் பரசு முத்து மீனாவை கூட்டிட்டு ப்ரௌன்மணியை பார்க்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இது தெரியாத ப்ரௌன்மணியும் எப்படியோ இந்த ரோகிணி பாப்பாவால் நாம் நினச்ச மாதிரியே நம்ம தங்கச்சி பையனுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டோம், பவானியோட அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவார், அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. போகிற வழியில் இங்கே வந்து முத்துக்கிட்ட ப்ரௌன்மணியோட கடையை காமிக்கிறாரு. இங்கே வந்து பரசு, இதுதான் அந்த மா மாப்பிள்ளையோட மாமா வச்சுருக்க கடை, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கடையை வச்சு நடத்திட்டு இருக்காரு, இப்போ வீட்டில் இருக்காரு போல, இவரை நம்பி நிறைய பேர் இந்த கடைக்கு பொருள் வாங்க வருவாங்களாம், ரொம்ப தெளிவாக வேலை செய்வாராம் அப்படின்னு ப்ரௌன்மணி தான் மலேசியா மாமான்றது தெரியாமல் முத்துக்கிட்ட மாப்பிள்ளையோட மாமாவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே வந்து பரசு அப்படியா அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க ஒரு நாள் நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சப்ப இவங்க கிட்ட தான் வந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போனேன், பிரியாணி நல்லா இருந்துச்சுல, அப்போ இந்த கடையோட ஓனர் தான் மாப்பிள்ளையோட மாமாவா, இது தெரியாமல் இத்தனை நாள் இருந்திருக்கோமே அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்க இங்கே ப்ரௌன்மணியோட வீட்டுக்கு முத்து மீனா பரசுன்னு எல்லாருமே போகிறாங்க. இதை எதிர்பார்க்காத ப்ரௌன்மணி இங்கே யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு வெளியில் வர இங்கே பரசு கூட முத்துவும் மீனாவும் வந்திருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. இங்கே உடனே ப்ரௌன்மணியும் முத்து மீனா நீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்கன்னு சொல்லும்போது பரசு கேட்குறாரு, என்னப்பா முத்து மாப்பிள்ளையோட மாமாவை முன்னாடி உனக்கு தெரியுமான்னு சொல்ல, இவர் மாப்பிள்ளையோட மாமாவா, நான் இத்தனை நாள் ரோகிணியோட மலேசியா மாமான்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்படிதானே ரோகிணியும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி நம்ப வச்சுட்டு இருக்காங்க, ஏங்க நீங்கள் மலேசியா மாமா தானே, இங்கே என்னவோ வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க பிரவுன் மணி யோசிக்கிறாரு. சரியா வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செய்ய இப்போ இவங்களால என் தங்கச்சி பையனோட கல்யாணமே நின்றும் போலயே, என்ன செய்யன்னு தெரியல, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே அப்படின்ற மாதிரி முத்து தம்பி நீ தப்பாக நினைக்காத, இதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம், எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படிங்க கிளம்புறது, உங்களை பார்க்கறதுக்காகவும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் தான் சந்தேகப்பட்டு வந்தோம். நீங்கள் ஃபோனில் பேசும்போதே நான் நினச்சேன் இது ரோகிணியோட மலேசியா மாமா ச சத்தம் மாதிரி இருக்கேன்னு, அதான் வந்து பார்த்தா நீங்கள் நிற்கிறீங்க, நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. என்ன ரோகிணி பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி எங்கள் வீட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்ல சொன்னாளா? என்ன உண்மைன்றதை தெளிவாக சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்காது. இப்படி ஏமாத்துற உங்கள் குடும்பத்துக்கு எப்படி நாங்கள் பவானியை நம்பி அனுப்புறது அப்படின்னு மீனாவும் முத்துவும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பிரவுன் மணியும் வேற வழி இல்லாமல் இங்கே கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி முத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. முத்து தம்பி என்னை மன்னிச்சிருங்க, நான் ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செய்யறதுக்காக தான் மலேசியா மாமான்னுட்டு வந்தேனே தவிர்த்து மற்றபடி எனக்கும் ரோகிணி பாப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் உண்மையான மலேசியா மாமாவும் இல்லை. என்னோட தங்கச்சி பையன் கல்யாணத்துக்காக எல்லா ஏற்பாடையும் செய்யணும்னு இப்போ தான் ரோகிணி பாப்பா வச்சுருக்கிற மனோஜோட கடைக்கு போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அந்த பொருளை தான் நான் அனுப்பியும் வச்சேன். ஆனால் இப்படி நான் வசமாக மாட்டுவேன், வீடு தேடி நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. உடனே பரசு, இப்படியா பொய் சொல்லி ஏமாத்துவீங்க? நீங்கள் சொன்னதை நம்பி தானே ரோகிணி ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு, மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கான்னு நாங்கள் எல்லாருமே நம்பிட்டு இருந்தோம். ஆனால் அவள் சொன்னான்றதுக்காக இப்படி ஒரு குடும்பத்தையே எப்படி ஏமாற்றலாம்? என்னவோ தெரியல, இந்த கல்யாணத்தை நான் எப்படி நம்பி நடத்தி வைக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு பரசு சொல்ல இங்கே பிரவுன் மணி மன்னிப்பு கேட்குறாரு. நான் செஞ்ச தப்புக்காக இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உண்மையை சொன்னேன். நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செஞ்சது பெரிய தப்புன்னு இப்போ புரிஞ்சிருச்சு, அதான் நான் உண்மையை சொல்லிட்டேனே, கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க முத்து தம்பி அப்படின்னு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உண்மை தெரிஞ்ச முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க மனோஜும் முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, உங்கள் அம்மாவும் ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. இப்போ ரோகிணியை பற்றின உண்மையை சொன்னால் என்னங்க நடக்கும்? பெரிய பிரச்சனை எதுவும் வந்துட்டா நம்ம மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி ரோகிணி ஏதாவது பிரச்சனையை நம்ம பக்கம் திருப்பிட்டா என்னங்க செய்கிறது அப்படின்னு சொல்ல, அது எப்படி அந்த ரோகிணி செய்வாங்க? அதான் அவங்க மலேசியாலேருந்து வரலை, தன்னுடைய மலேசியா மாமான்னு வர சொன்ன அந்த ஆளும் பொய்ன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சே. ரோகிணியை பற்றின உண்மையை நான் சீக்கிரமாக சொல்லுவேன், ஆனால் மனோஜ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் சொல்லுவேன். இப்போ சொல்லி என் அப்பா கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. ஏற்கனவே மனோஜோட நிலமையை பார்த்து எங்கள் அப்பா கண் கலங்கி இருக்காரு. ஆனால் இந் இத்தனை பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணியை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் மனோஜை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ரோகிணி மனோஜ் பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க.
மீனாவும் முத்துவும் மனோஜை பார்க்க வந்த உடனே விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன முத்து, இங்கே என்ன செய்கிற? அதான் சவாரிக்குன்னு கிளம்பி போவீங்களே, அப்படியே கிளம்பி க போக வேண்டியதானே? இங்கே மனோஜை பார்க்க நீங்கள் எதுக்காக வரணும்? எப்போ பார்த்தாலும் என் பையன் மனோஜை ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டே இருப்பீங்க, அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. உன்னால தான் மனோஜுக்கு கடையே இல்லாமல் என் வீட்டுக்காரர் ஓனராக இருந்தார். அங்கே எல்லா ஸ்டாஃப் முன்னாடியும் மனோஜை அவமானப்படுத்தினேன். பணத்தை திருப்பி தரலன்னு சொல்லி கேள்வி கேட்டேன். ஏன் உன் பாட்டியை ஊர்லேருந்து வர சொல்லி எவ்வளோ அவமானப்படுத்தினேன். உன்னால தான் மனோஜுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. மறுபடியும் மனோஜை பார்க்க நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கமே வராதிங்க. என் பையன் நல்லா ஆகணும்னா உங்கள் முகத்தில் முழிக்கவே கூடாது அப்படின்னு விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா அழுதுகிட்டே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ரோகிணியை ரொம்ப நம்புறாங்க. ஆனால் அவங்க பொய் சொல்லி விஜயாத்தையை மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ரோகிணியை நம்புற உங்க அம்மா ஏதோ நம்மளால தான் இங்கே மனோஜுக்கு இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லி எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க. நாம் என்னங்க தப்பு செஞ்சோம்? நல்லது தானே செய்கிறோம். பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். மனோஜுக்காக போய் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரோகிணியை பற்றின உண்மையும் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கோம். ஆனாலும் உங்கள் அம்மா நம்மளை நம்ப மாட்டாங்க. இந்த ரோகிணி மனோஜை மட்டும்தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே வெளியில் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் ரோகிணி சிரிச்சுக்கிட்டே முத்துவை பார்த்துட்டு வெளியில வர முத்து இருந்த கோவத்தில் ரோகிணியை பார்த்து சொல்கிறாங்க, என்ன பார்லம்மா, எங்கள் அம்மா எங்களை திட்டி அவமானப்படுத்தும் போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல, அதான் எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அது மட்டும் இல்லை, உங்களை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் இங்கே வந்தேன். ஆனால் அதெல்லாம் சொன்னால் மனோஜும் தாங்கிக்க மாட்டான், என் அப்பா அம்மா யாரும் தாங்கிக்க மாட்டாங்கன்னு தான் பொறுமையாக இருக்கேன். ஆமாம், உங்கள் மலேசியா மாமா இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறான், உங்கள் மலேசியா மாமா எங்கே இருக்காருன்னு வந்த உடனே கேள்வி கேட்குறான்னா சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அவர் எங்கே இருந்தால் உங்களுக்கு என்ன முத்து, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. இவ்வளோ நேரம் விஜயாத்தை உங்களையும் மீனாவையும் திட்டி வெளியில் அனுப்புனாங்களே, அதெல்லாம் பத்தாதா? மறுபடியும் எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பிரச்சனை செய்கிறீங்க? நீங்கள் எப்போ பார்த்தாலும் மனோஜை திட்ட போய் தான் அவனுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. நீங்கள் தான் எங்களை நினச்சி சந்தோஷப்படுறீங்க, நான் எதுக்குங்க சந்தோஷப்படணும் அப்படின்னு கேட்க, சந்தோஷம்தான் படணும். ஏன்னா உங்களை பற்றின உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோமே. உங்கள் மலேசியா மாமா வீட்டுக்கு போயிட்டு வரோம். அவர் என்ன கடை வச்சிருக்காரு, எங்கே இருக்காரு, எங்கே தங்கிட்டு இருக்காரு, எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரியும். அந்த உண்மை எல்லாத்தையும் இப்போ அம்மா கிட்ட சொன்ன நீங்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இல்லைன்னு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. அதுக்குண்டான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நீங்களே இப்போ உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா? அது மட்டும் இல்லை, உங்கள் மலேசியா மாமாவோட தங்கச்சி பையன் கல்யாணத்துக்கு மனோஜுக்கே தெரியாமல் உங்கள் கடையிலேருந்து பொருளெல்லாம் வேற அனுப்பி விட்டுருக்கீங்களே, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரேன் பார்லலம்மா. அதனால் உண்மை எனக்கும் மீனாக்கும் தெரியாதுன்னு நினச்சி பொய் பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா? எதுக்காக இங்கே பக்கத்து ஊரில் இருந்த ப்ரௌன்மணியை கூட்டிகிட்டு வந்து என்னோட மலேசியா மாமா இவர் தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துனீங்க? அப்படி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் மலேசியாவிலேருந்து வரவும் இல்லை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, என் மலேசியா மாமா இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல, சீக்கிரமாகவே என் அப்பாவோட சொத்து பணம் எல்லாமே மனோஜுக்கு தான் வரப்போகுதுன்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருந்தீங்கல்ல, அதெல்லாம் இனி நடக்கவே நடக்காது. உங்கள் மலேசியா மாமா இருக் பிரவுன்மணி இருக்காரே, அவர் என்னெல்லாம் உண்மையை சொன்னாரோ எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அவரை கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல வைக்கவா, இல்லை அவர் பேசின எல்லாத்தையும் எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட காமிக்கட்டுமா அப்படின்னு முத்து கேட்க மீனா ரொம்ப கோவமா, என்ன ரோகிணி எங்களை திட்டு வாங்க வைக்கிறீங்க, அவமானப்படுத்துறீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு விஜயாத்தை நினச்சிட்டு இருக்காங்க, அதனால உங்களை புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சேன்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரோகிணியை மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரோகிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாரு, ஏன் பார்லலம்மா இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, பொய் சொல்லி என் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, அப்போல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது, உண்மையை கண்டுபிடிச்சி நானும் மீனாவும் கேள்வி கேட்டால் எதுக்கு பதில் பேசாமல் இருக்கீங்க? இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்தீங்க எங்கள் அம்மா மீனாவை திட்டும்போது, இப்போ இதே உண்மையை நான் போய் சொன்னால் உங்கள் நிலமை வேறு மாதிரி ஆயிரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் யாரையும் ஏமாத்தலை, நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பொய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு இங்கே வந்து எப்படியாவது இந்த பிரச்சனை விஜயா வரைக்கும் போயிடக்கூடாதுன்னு சமாளிக்கிறதுக்காக ரோகிணி மறுபடியும் பொய் சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, இந்த ரோகிணியெல்லாம் திருந்த மாட்டாங்கங்க, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து சொன்னால் கூட அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னு தாம் பக்கம் இரு உண்மை மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிரவுன்மணியை கூட்டிகிட்டு வந்து நம்ம அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் பேச வைப்போம், அப்போ தான் இந்த ரோகிணி யாருன்ற உண்மை தெரிய வரும் அப்படின்னு இங்கே மீனா ரொம்ப கோவமாக பேச ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், முத்துவும் மீனாவும் பிரவுன்மணி கிட்ட போய் பேசியிருக்காங்க, என்னை பற்றின உண்மை என்னன்னு பிரவுன்மணியும் முத்துக்கிட்ட சொல்லிட்டாரு. நான் அந்த பிரவுன்மணிக்கு கடையிலேருந்து பொருளெல்லாம் அனுப்பி வச்சேன், பணத்தை கூட வாங்காமல். ஆனால் இப்படி பிரவுன்மணி நம்பி என்னை என்னை நம்ப வச்சு ஏமாத்துவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி என்னை பற்றின உண்மையை முத்து மீனா கிட்ட சொல்ல போய் தான் இவங்க வந்து என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான். இப்போ தான் மனோஜ் கொஞ்சம் கொஞ்சமாக நான் நல்லா மனோஜை பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்னை நம்பிட்டு இருக்கான். நானும் கிறிஷை பற்றி மனோஜ் கிட்ட பேசி எப்படியாவது ஒ ஒன்றா கிறிஷை கூட்டிகிட்டு வந்துடணும், நல்லபடியாக மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்லாம் ஆசைப்பட்டேனே. ஆனால் இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் இப்போ பார்த்து உண்மை தெரிய இப்படி கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்களே, இப்படி நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே. நான் மலேசியாவிலேருந்து வரல, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே விஜயாத்தை சும்மா விட மாட்டாங்க. இதில் ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான்னு தெரிஞ்சால் அவ்வளவுதான். இந்த உண்மையெல்லாம் முத்துவும் மீனாவும் விஜயாத்துக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்களே, இப்படிலாம் நான் மாட்டிப்பேன்னு நினைக்கவே இல்லையே, என்ன சொல்லி சமாளிக்கிறது, என்ன பொய் சொன்னாலும் இந்த மீனாவும் முத்துவும் நம்ப வேற மாட்டிக்கிறாங்களே அப்படின்னு மீனாவும் முத்துவும் ஆதாரத்தோட வந்து இங்கே ரோகிணியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் பேசாம என்ன செய்யன்னு தெரியாம நிற்கிறாங்க ரோகிணி.